ஓகே அம்மா ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய்
ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னா, நான் வட்டிலப்பம் செய்து வீடியோ போட்டபடியா அந்த வீடியோவை பார்த்து இங்கே எங்களை அம்மா மல்லாயிரம் வந்துட்டாரு. தம்பியாக்கள் வந்து ஒரு தம்பியாக்கள் வந்து செய்தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு வந்து எல்லாமே வேண்டி தந்திருக்கிறாங்க, செய்தாங்கன்னு சொல்லி. அதால இப்போ நாங்கள் வந்து வட்டிலப்பம் செய்ய போகிறோம். முதல்ல என்னன்னு சொன்னா 10 முட்டையில செய்தனா இப்போ வந்து 30 முட்டையில வட்டிலப்பம் செய்ய போறோம். ஏன்னா நிறைய பேர் இருந்தபடியா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்க சும்மா. ஓ அமிதாவிகள். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா 30 முட்டை இருக்குது. மைலோ, ஓகே, டின்பால், இங்கால சீனி, இங்கால சர்க்கரை, அதை நான் வந்து இடிச்சு கொண்டிருக்கிறேன்.
மயிலாடுதுறை எனக்கு பிடிக்கும். சுகர்
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பால், தேங்காய் பூ அம்மா திருவி கொண்டிருக்கிறா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எல்லாமே செய்து
இந்தியாவில் இருத்திக்கிட்டு சொல்லல.
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாமே எல்லாம் செய்து முடிய உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா அஸ்மிதா?
ஓ,
ரைட், நாங்கள் முட்டை உடைக்க போகிறோம்.
இப்படி வடிவா உழைக்கணும் என்ன தெரியுமா?
கோது விழுந்துடாம வடிவா உடைக்கணும்.
நான் அப்படியே உடைக்க ட்ரை பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆ இல்லை, எப்படி இல்லை.
அப்படியா? ஆ
நான் இந்த அந்த பின் மற்ற பக்கம் திருப்பிட்டு அதில் ஒரு ஓட்டை போட்டு கோது இல்லாமல் அது ஈஸியாக ஊற்றிருந்தானே தெரியுமா?
ம் ஊற்றிடும். ஆனால் இதில் நிறைய முட்டை இருக்குது தானே அஸ்மிதா.
ஓ
அப்போ நாங்கள் இதில் சின்ன சின்ன நான் இப்படி உடைச்சு உடைச்சு கொண்டு கேலா தானே டைம் போயிருந்தானே, அதால தான் பெரியம்மா இப்படி உடைக்கிறேன்.
ஓ ஓ அப்போ பின்னேரமாயிரும்.
அதுதான் நான் இப்போ அம்மா இப்படி உடைச்சு கொண்டே இருக்கிறேன்.
சின்ன முட்டையெல்லாம் பரவாயில்ல என்ன, இது பெரிய முட்டை.
பெரிய முட்டையில நிறைய முட்டை.
இன்றைக்கு நான் முட்டை தான் சாப்பிட்றேன் நான்.
ஆ, எங்க ஸ்கூல்லையா? என்ன சாப்பாடு இருந்தாங்க ஸ்கூல்ல?
சோறு, முட்டை, முட்டை அவிச்ச முட்டை, அடுத்தது உருளைக்கிழங்கு கறி, அவ்வளோதான்.
ஆ ம் ஆ ஆ அவ்வளோதான். இதை பிடிக்கணும், இது மட்டும். சரியா?
கோது
சரியா? போதும் வேணாம். சரியா?
இது ஏதோ ஆடுது மாதிரி. அந்த மூன்று ரெண்டு வட்டம் என்ன தெரியுமா?
ரைட், ஓகே. ஓ, இப்போ நாங்கள் முட்டை எல்லாத்தையும் உடைச்சா பிறகு காட்டுவோம். சரியா? ம் ரைட். அஸ்மிதா, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க?
மிக்ஸ் பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும்.
முட்டை முட்டையும் வாடி வாடிக்கோ அடிக்கணும்.
மஞ்சள் தண்ணி மாதிரி வரைக்கணும்.
மஞ்சள் கலரில் தான் வரும் முட்டை. இப்போ நாங்கள் இதை நல்லா அடிப்போம். சரியா?
அதுவும் பெரிய அவப்பையால்.
ம்
நீங்களும் சின்ன ஃபுட் யூஸ் பண்ணி நீங்கள் குடைக்க
அடிக்க தெரியும்.
இப்போ
சரியா? இது நல்லா அடிப்பாம. ஓகே ஓகே. இப்போ இந்த முட்டை அடித்தாச்சு. நான் இதை வந்து வேறு பாத்திரத்துக்குள்ளே போட போகிறேன், வேறு டிஷ்ஷுக்குள்ளே. ஏனென்று சொன்னால் இதே அளவு தான் நாங்கள் பாலும் சர்க்கரையோ ஏதோ முட்டை கேட்ட அளவு தான் நாங்கள் எடுக்கணுன்றதுக்காண்டி அளவின்படி. சரியா? இந்த அளவின்படி நாங்கள் மற்றதெல்லாம் அளந்து எடுக்கணுன்றதுக்காண்டி இப்போ முட்டையை அடிச்சிட்டேன், வேறு டிஷ்ஷுக்குள்ளே ஊற்ற போகிறேன். 30 முட்டை முதல் போட்டு நாங்கள்
ம்.
50 முட்டைக்கு தான் நான் எல்லா சாமானுமே வேணும்னு சொன்னது.
ம்.
அப்புறம் திருப்பி வந்து தம்பி அதில் 20 முட்டை வேணும்னு வந்துருக்காங்க.
ம்.
இப்போ அதையும் உடைச்சி நாங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணுவோம். ரைட்.
ஓகே.
எப்படி சாப்பிட்டேன்?
மொத்தம் 50 முட்டையெல்லாம் நம்பி தாராங்க.
அதான்.
அது மென்னையும் நம்பி தாராங்க. அது யாரும் சாப்பிட மாட்டேன் கரண்டியில்.
அக்கா படுத்துட்டாங்க, அக்கா படுத்துட்டாங்க.
ரைட். முட்டையை வடிவம் அடிச்சுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க.
ம்.
எங்கடாமா ஸ்டார்ட் பண்ணிட்டா தேங்காய் திருவி கொண்டிருக்கிறா. என்னம்மா அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இஞ்சால சர்க்கரை வந்து இடித்து கொண்டு இருக்கிறேன். இடித்து தான் போடணும். ரைட்டா? இப்போ ரெண்டு வேலையும் நடக்குது. ஏன்னாம்மா எல்லாம் செய்து முடியும் உங்களுக்கு காட்டுறோம்.
காட்டுறோம், சாப்பிட்டும் காட்டுறோம்.
சாப்பிட்டும் காட்டுறோம். நீங்கள் வெள்ளையாக வந்துட்டீங்கம்மா. நல்லா போகணும் கொல்லையாக இருக்கிறீங்களா?
போன் தான் வரல, நான் கலப்பு.
நீங்கள் வெள்ளையாக தான் வந்துட்டீங்க. ஓகே. இப்போ வந்து நான் இதில் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ திக்கான தேங்காய் பால் வந்து புழிஞ்சி வடித்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ள ஊற்றி கரைப்போம் சர்க்கரை.
அத்தா
ரைட். கரண்டியில் கரைப்போம். அப்போ தாங்க கரண்டி
எங்கே போனீங்க?
எங்க
அம்மா என்ன நீங்கள்
வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க.
வீடியோ எல்லாம் போட்டுருக்கீங்க?
கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ண
பீச்சுக்கு
இல்லை இல்லை, இந்த அம்மா போய்
வைக்கிறேன்.
சேச்சி
டான்ஸ் எல்லாம் ஆடிங்க.
சேச்சி தான் அது.
நெக்ஸ்ட் வந்து மைலோ.
மயிலோ ஏன் போடு?
ஆ
ஏன் மயிலோ போடுறது?
மைலோ டேஸ்ட்டு, மைலோட டேஸ்ட் வர்றதுக்கு. அப்படியே இஞ்சால டின்பால், அதுவும் என்னத்துக்குன்னு கேட்பீங்கண்ணே, அதுவும் ஒரு டேஸ்ட்டுக்கு.
ஓ, அதே என்ன?
தேங்காய் பாலை விட டின்பால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, அதுக்காக.
அதுக்காக
ஆமாம்.
எனக்குஞ்சா
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கா? ரைட்டா. எனக்கு இது ரெண்டையும் என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் முட்டையை அடித்து வச்சுட்டோம். மற்றது சர்க்கரை பாலும் கரைச்சி வச்சுட்டோம். இனி இது ரெண்டையும் அடிச்சா சரி. இனி என்ன வேலை இருக்கு சொல்லுங்க அம்மா. ஆ
நீ அடுப்பு மூட்டி
அடுப்பு மூட்டி
ஓ, அடுப்பு மூட்டி வேக வை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சர்க்கரையும் பாலையும் கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதை வடித்து விடுவோம்.
சர்க்கரையும் காணுமா முட்டையுமா?
முட்டை இன்னும் போடலை.
முட்டை என்ன போடலையா?
முட்டை நாங்கள் இப்போ மிக்சியில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, அடித்தா கொஞ்சம் நல்லா சொப்டாக வரும்.
ஓகே ஓகே.
இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ டஸ்ட்டு. ரைட், பாருங்க, இதை பிடிங்க தங்கச்சி.
இல்லை அவர்
இது வந்து மைலோவும் பால் தூள்
சாப்பிடும் நல்லா இருக்காங்க.
நல்லா தான் இருக்கும். நல்லா பார்ப்போம். இது என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். தங்கச்சி இருப்பா இல்லை, நான் இதை வலிச்சு போடுங்க. ஓகே, வலிச்சு போடுங்க. இதை அடிச்சு போட்டோன்னே இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டோமா, அடுத்தது வந்து முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணுவோம்.
இல்லை, நான் இல்லை
எனக்கு தெரிந்தானே, அதுக்கு தான் இருந்தேன். இதுக்கிட்ட வந்து காட்டுங்க, இது எப்படி இருக்குன்னு. வட்டில் அப்போ வட்டில் இப்போ முட்டையும் போட கொஞ்சம் கலர் மங்கிடும்.
சாரி, இவ்வளோ செய்கிறீங்க, நல்லா வந்துமா?
முட்டை கொஞ்சம் ஊற்றுங்க, ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
இதில் ஊற்ற வேணுமா?
ரைட் ரைட், நிப்பாட்டுங்க.
சரி, இப்போ வந்து முட்டை.
இது முட்டை. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாமா முட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதே மிக்ஸ் பண்ணினா இப்படி கலரில் வரும். இந்த ஸோ நல்ல கலரில் வருதுடா, இந்த இப்படி கலரில் வரும்.
ம் ம்
ரைட்டா? இனி என்ன வேலை இருக்குது? எசன்ஸ், வெள்ளை எசன்ஸை விட்டுட்டு அப்படியே நீ அடுப்பில் வச்சு எடுக்கிறது தான். ஓகே, ரைட், மிக்ஸ் பண்ணுவோம். ரைட், ஆமாம், வந்து பாருங்க இந்த கலரை. உண்மையிலேயே இந்த என்னென்னு சொல்கிற ஆறுதலாக அவசரம் இல்லாமல் செய்தால் இந்த கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது நல்லா வருமான்னு நினைக்கிறேன், வரணும். இப்போ இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு தெரியும் தானே என்னென்ன போட்டுட்டு, முட்டை, மற்றது வந்து தேங்காய் பால், சர்க்கரை, மைலோ, டின்பால். இப்போ அந்த அஞ்சு போட்டிருக்கேன். இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் விடுவோம் வாசத்துக்காண்டி. சில இந்த முட்டை மணம் வந்து அடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் விட்ட விட அந்த வெனிலா அந்த வாசம் அடிக்கும். அது மட்டும் தான் போடணும், மற்றபடி எல்லாமே ஓகே. வெளி வழியில் அடுப்பெல்லாம் மூட்டிட்டு வைக்கிறது தான் வேலை. ரைட், இங்கே பாருங்க கலரை கொண்டு பாருங்க. ரைட், நாங்கள் நினைச்சதை விட கொஞ்சம் கூட வந்துட்டு. ரைட், என்ன வச்செடுப்போம்.
என்ன செய்வீங்க?
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னாமா, இதில் தான் நாங்கள் வந்து செய்த வட்டலப்பத்தை எது என்ன செய்ய போகிறோம், அவியோட போகிறோம்.
ம் ம்
அப்போ அந்த இது ஊற்ற முன்னம், கலவை ஊற்ற முன்னம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நெய் விட போகிறோம். ஏன் நெய் விடுறேன்னு சொன்னால் ஈஸியாக வாருது, ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
ம் ம் ம்
சுற்றி வர பூசணும். ரைட், சரி, ரைட், ஓகே. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஏலக்காய் கொஞ்சம் இடித்து போட போகிறோம். அது நல்ல வாசமாக இருக்கும். ரைட், காணுமாப்பா. அது அப்படியே நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்புறம் என்ன, கலர் நல்லா இருக்கு என்னப்பா?
ம்.
ரைட், ஓகே ஓகே. அடுத்தது வந்து
வெனிலா எசன்ஸ்
அறிவிப்பாளர் கொண்டு விட போகிறோம் உங்களே. வெனிலா எசன்ஸ் காணும் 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 காணும்.
காணுமா?
ரைட், மிக்ஸ் பண்ணுங்க.
ஓகே.
ரைட், இனி என்னப்பா மற்ற சட்டியில் ஊற்றி அவிய விடுறதா?
எனி ம். ரைட்.
ஓகே, இது வந்து நாங்கள் நெய் தடவி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே தான் ஊற்ற போகிறோம். ரைட், காணும்ப்பா.
ம்.
நாங்கள் காணாத நினச்சோம், நான் காணும். ரைட் ரைட், அடிமண்டி வேணாம். ரைட், இனி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க அப்பா.
இனி என்ன செய்வோம்? மூடி வச்சு நாயை கொண்டே வைப்போம்.
மூடிட்டு அவிய விட போகிறோம். ஆ ஆ அவிய விடுவோம்.
ஆ.
ரைட், அடுப்பு மூட்டியாச்சு, வடிவா எரியுது. அப்போ நாங்கள் கிடாரத்தை தூக்கி வைப்போம். கிடாரம் இல்லை டாசர் என்னம்மா?
ம்.
என்னப்பா?
ம்.
இல்லை, தண்ணி.
ரைட். தண்ணி கொதிக்கட்டும்.
ஓ, அடுப்பு நல்லா இருந்தா சரி.
ம். அடுப்பு எப்படி இருக்கு? நல்லா எரியுது, பரவாயில்ல. எரிஞ்சோடனே மிச்சத்தை தூக்கி வச்சா சரி. என்ன? ம். எங்கே இனி வச்சிருக்கு?
அதாவது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு.
ஸ்டாண்ட். ஆ.
சரியா?
ம்.
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா இதை வைக்க போகிறேன்.
ஆ, வாடியா வைங்க.
ரைட், அப்போ வெயிட்டுக்கு வைக்கணும்.
ஓகே. வெயிட்டுக்கு வைக்கணும் என்ன? சரி, எப்படிங்க?
ம், எப்படிங்க வரேன்.
ஒரு கல் ஒன்று எடுங்க, வெயிட்டுக்கு வைக்கிற மாதிரி.
அது வாய் போகுது, அது பெருத்துட்டு
ரைட், ஓகே. இது வந்து தண்ணி கொதிக்க வந்து சட்டி வந்து ஆடாமல் இருக்கிறதுக்கு. மூடுங்கப்பா.
வாழாம இருக்கிறதுக்கு அது பெருத்துட்டாங்க.
அதுக்கு மேலே கல்ல வைப்போம்.
அதுக்கு மேலே கல் ஒன்று பெரிய.
இந்த தண்ணி போய்
கூடிட்டேன்.
என்ன அது முதல்ல பாப்பா பாருங்க ஹோட்டலில் அப்பமாண்டு. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
வட்டலப்பம் சரியா வந்து வட்டலப்பம் சரியா வரையிலேருந்து சொல்லி முடிஞ்சது போயிருக்குது.
ஏ அஸ்மி, உங்களோட வாய் எப்படி
ஸோ
சரிதான்,
அவியோட நல்லா அவிய கிடக்கு.
அவிய கிடக்கு, நல்லா அவியணும்.
சும்மா கத்தி இறங்குங்க.
இல்லை தண்ணி ஆடுது.
ஸோ அது தண்ணி ஆடுதப்பா,
சும்மா கத்திங்க, அது சிரமம் இருக்கு.
இந்த
நல்லா அவியணும்.
பாருங்க, சுற்றி பாருங்க.
இன்னும் கொஞ்சம் அவியணும், தண்ணி விடணும்.
இன்னும் கொஞ்சம் அவியணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றுவேனே.
ஆ சரி, தண்ணி ஊற்றுங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றுறேன்.
ம் இந்த அவிஞ்சிருக்கணும், இல்லாட்டி பச்சையாக சாப்பிட்றது வேற.
இல்லை, அவிச்சிருக்காது.
சரி, ஆ ஆ.
இந்த அவியணும். ம்
கொஞ்சம் என்ன வந்து இந்த தண்ணி வத்து ஒன்று இருந்தா காணும்.
அவியணும் அவியணும்
ம்,
பாருங்க.
இங்கே எடுப்போம். இன்னொன்று எடுத்து ரோதரி.
ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் எடுப்போம். என்ன
ம்,
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் காய்ஸ்.
காய்ஸ்.
சரியான வத்தி அடிக்குது காய்ஸ்.
எத்தனை தண்ணியா இருக்கு காய்ஸ்.
அப்படித்தான் இருக்கும் காய்ஸ்.
படத்துக்கெல்லாம் முடிய
அவிஞ்சிட்டு போல கிடக்கு காய்ஸ், இல்லை அவியணும் போல கிடக்கா காய்ஸ்.
கொஞ்சம் அவியணும் போல பாவம்.
கொஞ்சம் அப்படிதான்
இல்லாட்டி உண்மையாக
வை வை
கொஞ்சம் அவியணும்.
ஒரு கொஞ்சம் காய்ஸ் அவியணும் காய்ஸ்.
ஒட்டாமல் வரணும் ஒரு சொட்டுன்னு
ஓ, இந்த ஒரு சொட்டு தான். என்ன அஸ்மி,
கொஞ்சம்
நாக்கில் வச்சு பாரு.
கிட்ட வாங்க காய்ஸ். அச்சோ, கிண்டி விட்டேன் காய்ஸ். இந்தாங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுங்க காய்ஸ். இல்லைங்க இல்லைங்க, நான் வரேன். நீங்க இங்கே வர வேணாம். வந்தாங்க காய்ஸ். என்ன அஸ்மிதா, நாங்கள் இப்படியே சாப்பிடுவோம். அப்படியே எடுத்து எடுத்து.
ஓகே,
மற்ற பக்கம் எனக்கு
காய்ஸ் இந்தாங்க காய்ஸ், இதோட காணுங்க காய்ஸ்.
எனக்கு
ம் சரி, ஆவியாட்டும்.
ரைட், என்ன கொஞ்சம் அவிஞ்சா காணுமா சரி சரி.
ஓ, தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டேன் நல்லா.
தண்ணி ஊற்றணுமா?
ஓ,
ரைட், ஓகே. நேரம் முதல் மணி ஆகுது நம்மா.
ம்.
இன்னும் அது நிறைய தானமா லேட் ஆகுது ஆகுது ஆகுது.
பாட்டில் ரெடி
அஸ்மிதா குழம்புங்க அஸ்மிதா.
கிளம்புங்க.
சத்தத்தை பார்த்தீங்களா?
ம்.
ரைட், இங்க பார்த்தீங்கன்னு சொன்னால்
சரி, சரி, ஊற்றணும் கலணும்.
வந்துட்டு போல இருக்கு. ஓகே தெரியுமா?
என்ன?
ஒட்டையில தான்
ம்
வேற
அப்போ சுட்டு போடும்.
ஒட்டையில நம்ம இப்ப என்னப்பா?
ம். இல்லை, ஒட்டையில.
ம்.
சரியா? என்ன உராக்குவா?
ஒட்டையில தானே.
என்ன அவிய வருமா?
சரி,
எல்லாத்தையும் ஆ
ஒட்டையில தானேப்பா. இப்படி ஒட்டாடி.
இந்த தெரியுது.
ரைட், நாங்கள் இப்ப இறக்குவோம்.
ம், தெரியாது தெரியும்.
சரியா இருக்கும். ஒட்ட ஒட்ட கணக்காக
ஓ ஓ ஆரம்பம் தானம்மா. இந்த இப்படித்தான் வேற ஒன்று.
இன்னும் கொஞ்சம் ரெண்டா விடு. ஆ
சரி, இறக்குவோம்.
தாத்தா கொஞ்சம் பேர்.
சரி.
சரி, ஓகே. இங்க பாருங்க,
ம் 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கூட வேணும் இல்லாட்டி இந்த
இந்த அங்காள பக்கத்துக்கு இருக்கு விடுங்க. பாருங்க சுற்றி சுற்றி.
இல்லை கொஞ்சம் அவிய வேணும்.
ஆ
ஓ
ம்.
இந்த
கப்புட்டா ஒப்புட்டா
ம் சரி, மூடுங்க.
வேணா கொஞ்சம் வேண்டும்.
ஆ சரியா, நான் சும்மா மூடி விட்டாக்க தானே.
ஒப்புட்டா.
இல்லை இல்லை, ஆவி போகாம தான் மூடுறோம்.
ஓ,
இன்னொரு 5 மினிட்ஸ் விடுவோம்.
கது வந்துட்டோம் டாட்டா கது வந்துட்டோம் டாட்டா.
என்ன ஒரு காடு பிரித்து விட்டுட்டாங்கண்ணே காணுமா?
என்ன பேசாம திறக்குறீங்க?
பேசாத சத்தி. இதோட எத்தனை கருத்து திறந்து பார்த்துட்டு இருந்தோம்.
அவிஞ்சிட்டா அவிஞ்சிட்டான்.
அவிஞ்சிட்டா அவிஞ்சிட்டா அவிஞ்சிட்டா. இப்ப நான் நினைக்கிறேன் அவிஞ்சிருக்கும் வந்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க சையா?
பட்லாம் பாவையோ இல்லையோ இந்த பழகா வந்துடும்.
ஓமாப்பா,
அவன் முதல் இதை எடுத்துட்டு
இதை சாலைக்கா இப்படி சரண் ரெண்டு ஆளையும் பிடிச்சி இறக்கணும், மங்காளையும் இஞ்சாலையும்.
நான் முதல்ல அப்படி இறக்கலையே சார்.
அப்படி எடுங்க சுகம். சரியா?
சொல்ல ஈஸியா இருக்கும் சசி.
ஆ செய்ய இல்லை, நான் செய்யட்டா?
வேணாம் வேணாம், கஷ்டப்படுத்த விரும்பலைன்னா
நேற்று மாதிரியில் கடை கீட்டாக தான் இருக்கு.
ஆமாப்பா
ஓகே, வட்டிலப்பம் ரெடி ஆகிட்டு போல.
ரெடி
வச்சு பாருங்க குத்தி.
ரெடி ரெடி பார்க்க தெரியுது.
அங்கே ஒட்டாம ஏதோ ஒட்டுற மாதிரி இருக்கு.
சே இவ்வளோ தெரியும், ஆற சரியா இருக்கு.
ஒட்டையிலையா? சரியா?
ம் இந்த பட்டே இல்லை.
கத்தியில் ஒட்டையில
முதல்ல எப்படி வந்தது சஜி?
ம்
இப்போ ஓகே.
ம் இதை தூக்கி எடுக்கணும்.
இப்போ என்ன பிரச்சனை சொல்லுவாங்க சச்சி? இதை தூக்கி எடுக்கணும்.
அது ஏன் சரி வராது?
தூக்கி எடுக்க எங்களுக்கு சரி வராது. அப்பா எடுக்கட்டும்.
இதுதான் நானும்
ஆ,
அதான் நான் அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஓகே இல்லை சி கீழே.
வாரம் வாரம் எங்கால் இறக்கி வைக்கிறது
எங்கால பக்கம் பண்ணாலும் வைக்கலாம் நீங்கள். இப்போ டக்குன்னு இறக்கி கையில்
உங்களுக்கு
கதிரையில் இப்போ இந்த கதிரை இங்கே இருக்கு.
கதிரையில்.
எந்த பக்கம் போலாமோ அந்த பக்கம் வைங்கப்பா. இந்தாங்க. கை வைக்கதான் அடிக்கும், கவனம்.
அது கேட்கத்தான்.
வெக்க அடிக்கும் போலதான் என்னப்பா?
அடிக்கும் தான், அடிக்க விடாது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள்
Good good.
Good, very good, very.
அப்படியே கொண்டு போகணும்.
இல்லை கீழே வைங்க. அப்புறம் கொஞ்சம்
அப்பாவி நீ அப்பாவே கொண்டு போன்ற. வாங்கப்பா அப்படியே.
கொண்டு வரட்டேன்.
ரைட், வாங்க வாங்க கொண்டு போவோம்.
சுட சுட சாப்பிட நல்லா இருக்குமா?
அவசரப்படக்கூடாது. எல்லாத்தையும்
ஆ,
எல்லாத்துக்கும் அவசரம் விடக்கூடாது.
ஆற விட்டு சாப்பிடும்.
அப்போ ஆற விட்டு தான் சாப்பிடணுமா?
அப்ப அந்த பேச
சாவேக்கா
ஓ கொஞ்சம் ஆறணும்.
சுடாமல் இருக்கும் இல்லை, சுட்ட சுட்டு இல்லை போடுமா இல்லை.
சரி அப்படித்தானப்பா, சாப்பாடுன்னா தெரியும் தானே. ரைட்
ஓகே,
திறந்து பார்ப்போம்.
கிராங்கப்பா. தபாபம்.
சரி வருமா இல்லை?
சரி சரி.
இப்போ 5 நாளைக்கு வச்சிருக்கிறதா
ஆ சரி
நடுவில் ஆவியாது, நடுவில் கொஞ்சம் ஆவியா வந்து நடுவில்.
இல்லையா?
சரியா? Okay.
right okay okay right okay. இதோ நீங்கள் எதிர்பார்த்த என்ன சொல்றது மேஜிக் கொண்டு செய்ய போறேன். என்ன சஜி, இப்போ என்ன டைம்னு சொல்லுவாப்போ?
ம், டைம் 8:30, 9:15.
9:15. டொட்டோடோயிங். எப்படி இருந்து பாருங்க சரிதா.
காட்டுங்க அப்படி. சூப்பராக இருக்குது பாப்பம்.
இந்த
வட்லப்பம் வட்லப்பம். ஓகே, நீங்கள் இப்போ இதை என்ன செய்ய போறீங்க?
இது நான் இப்போ வாழையிலிருந்து செய்ய போறேன். சரி கவுக்க போறேன். அவளத்துக்கு பேலன்ஸ் இருக்கான்னு தெரியல. ட்ரை அண்ட் ட்ரை. சரியா?
ஓகே, நீங்கள் மூடி போட்டு இதெல்லாம் தானே?
எது
மூடி போட்டு கவுக்கலாம் தானே?
இப்படியோ
கவுக்கலாதா? கவுக்கலா தானே?
பெருசு என்ன மாதிரி தான் தெரியும்.
என்ன முறாலண்டா தூக்கிக்கார்.
அப்ப நீ பா. இல்ல இந்த ஒளிவு இருக்கல சரியா?
அதை நேரம் இங்கே ரைட்டா?
விளக்கிறேன்.
ரைட்டா? ரெடி, 1 2 கவுப்பியா 3.
3.
கவுக்கட்டா நீ இதை கீழே இதை பிடிக்கிறியா? அமர்த்துறல இதை பிடி, இதை பேலன்ஸா பிடிச்சி இதை சும்மா நோமலா பிடி. சரியா? நான் சொல்ல
அது ரெண்டு பேரும் அப்படி செஞ்சா தானே சரியா வரும்.
சரி, 1 2 3. அப்பா
அப்பா
அச்சுமா தான் இல்ல.
இப்ப என்ன செய்வான்டா?
பொறுக்கு பொறுக்கு பொறுக்கு. இது ரெண்டு பாருங்க.
இங்க பாருங்க.
ஆ, இது ரெண்டு பாருங்க. இந்த அம்மா எடுக்கிறா பாருங்க. எடுக்கிறா எடுக்கிறா.
ஆனா முடிஞ்சது. இந்த சைடு நின்று.
பொறுக்கு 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 பொறுக்கு.
இது இந்த வெயிட்டுக்கு விழுது.
இங்கே
டேஸ்ட் என்ன மாதிரியே இல்ல.
சரி.
இதை அவிய, இதை விட அவிய விடுறேன்னா கறியது. ரைட், சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கு. நான் உண்மையிலே
நீ வெட்டவே தேவையில்லை, தானா பட்டு பட்டு
என்ன சொல்ல சரி, இப்படி வந்ததில்லை. ரெண்டு தரம் ஒருக்கா உனக்கு செய்து இது ஏதோ ஓ வந்துட்டு இப்போ நாங்கள் சின்ன வட்டி எடுப்போம் இல்லை வெட்டுவோமா ஃபுல்லாவே?
களி மாதிரி வந்துட்டா.
இது என்ன அவியது?
அப்படித்தான் இருக்குது.
ஆ, சரி சரி.
இந்த ஆ சரி, என்ன செய்வோம்? சின்ன வெட்டுவோமா?
இப்ப யாரு கொடுத்து விடுவோம்?
இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்ப்போம்.
ஓ, அப்ப எங்களுக்கு சின்ன நான் வெட்டுங்க.
வெட்டட்டா?
ஓகே, வெட்டி ஒரு டிஷ்ஷுக்கு போட்டு கரண்டியால் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அவங்க டிஷ் எடுத்துட்டாங்க.
நீங்க போய் எடுங்க.
சரி, எடுத்துட்டு வாங்க. சரி,
நீ தான் சலைக்க செஞ்ச, நீ போய் நீ தான் வடிவா செஞ்சு தருவோம்.
இதுக்குள்ள போடுங்களா டிஷ்ஷுக்கு? இது
இல்லம்மா சாப்பிடுறதுக்கு.
போங்க, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க கரண்டியும்.
இங்க பாரு ரெண்டு கலர். ஆஹா,
அதுதான்
இங்க வந்து பாருங்க. டிஷ் என்ன சரி.
நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு. இந்த எனக்கு உண்மையிலேயே
ஆனா ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா பிரசாந்த் அருமான் மட்டும் வெயிட் பண்ணி பார்த்துனாங்க. சஜிக்கு பொறுக்குது இல்லையா சஜி? நாங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டோம். எதுக்கு இப்ப ரித்திகா நில்லுங்க தாரம்மா வட்டி. ஓய், உண்மையா நல்லா இருக்கு. என்ன சஜி?
ஐயா
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டோம் ஒரு கொஞ்சம் இல்லை, சாப்பிட்டா சரி.
ம்
கீழே விழுந்துட்டோம் ஐயா. இவங்க தாத்தா தீத்திருக்கோம்.
ஓகே, அப்படி அவங்க வர விட்டும் ரிசல்ட்டை மெசேஜ் கொடுத்து
ம்
கீழே ஊத்தா கீழே விழுத்திடும்.
ஃப்ரிட்ஜுக்கு வச்சு.
எங்களோட வட்டில் அப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. ஐயே
வட்டில்
சகரம் சகரமாக வெட்டினா தான் வட்டல
அது என்ன சொல்லுங்க, அந்த வீடியோ இருக்கப்பா வடியா வந்தது. அதை கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வைப்ப மாற்றுவோம் கொண்டு வலி கிடைக்க எல்லாம் நொறுங்கி போச்சு.
ம். சரி, ஓகே. ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? டேஸ்ட் ஓகேயா? இனிப்பெல்லாம் காணுமா?
ம்.
உங்க மனுஷன் சாடியவா எது நல்லா இல்லையோ அதைத்தான் நல்லா இருக்கு.
ஏ, இது நல்லா இல்லையா?
இது எனக்கு பிடிக்கும்.
What is
உங்களுக்கு பிடிச்சா அது நல்லா இல்லாட்டி நல்லா இருக்கு.
அன்னைக்கு செய்தது கொஞ்சம் முட்டை கொடுக்குமா?
இது ஓகே, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா? ஆனா கூட இல்ல அப்ப செய்த ஒரு அளவுக்கு செய்தா தூக்கி வைக்கக்கூடிய ஈஸியா இருந்திருக்கு.
சட்டி சரி சரி, இந்த சட்டி
தெரியாதா?
ஓகே, அப்ப பரவாயில்ல என்ன?
சட்டி வந்து
ம், நல்லா இருக்கு.
Right, okay okay. இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஏன்னா அந்த ரிசல்ட் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வந்திருக்கு. ஆனால் குழஞ்சி போச்சு.
ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.